கடகராசி, punarpusam நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். என்னோட கணக்குப்படி 3 வருடங்கள் தசா புத்தி இருப்பா நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. 3 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் இந்த punarpusam நட்சத்திரக்காரர்களுக்கு பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 3 + 19 22, 22 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் punarpusam நட்சத்திரக்காரர்களுக்கு கடகராசியில் 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்தில். இந்த விரயஸ்தானத்தில் குரு வந்தாலே படிப்பு ரீதியாக நிறைய செலவுகளை வைக்குமா, இல்லை மன உளைச்சல்களை வைக்குமா, அலைச்சலை கொடுக்குமா அப்படின்னா அந்த அளவுக்கு கொடுக்காது. ஏன்னா சனி தசை அப்படிங்கிறது 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி இந்த ராசிக்கு இந்த தசை மட்டும்தான் கொடுக்குமே தவிர குரு பகவான் வந்து அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இப்போ தசை ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க, நிறைய மன உளைச்சல்கள் இருப்பீங்க. ஏன்னா தசைங்கிறது சனி தசை, இது அஷ்டமாதிபதி தசை, 7ஆம் அதிபதி தசை. நடக்கக்கூடிய தசையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது பிரச்சனைகள்னாக்கா அவயோகத்திலிருந்து தசை பண்ணுது, படிப்பு ரீதியாக மந்த நிலையை கொடுத்தது, கஷ்டங்களை கொடுக்குது, தடையை கொடுக்குது. அப்படின்னா இப்போ குருவுடைய நகர்வுகள் 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் குருவுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு இருக்குது, சனியுடைய வீட்டுக்கு. சனி தசையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. படிப்பில் ஒரு சில தடைகள் கொடுத்துருந்தா அந்த படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியாக அரியர் வச்சிருந்தாலும் சரி அது கிளியர் ஆகும். உதவிகள் கேட்டிருந்தால் படிப்பு ரீதியாக கடன் கேட்டிருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி அந்த கடன் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் எடுத்த முடிவுக்கு நிறைய தடைகளை கொடுத்துருப்பாங்க வீட்டில் சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள். இந்த தடைகள் இருக்காது, தெளிவான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் நிறைய தடை தாமதங்களோட நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும், தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ வெற்றி வாய்ப்புகள் உண்டு. பரதநாட்டியம், இசை இது மாதிரி கற்றுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். 22 வயசுக்கு மேலே 39 வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை இந்த ராசிக்கு விரையாதிபதி தசை, 3ஆம் அதிபதி தசை. ராசிக்கு நன்மை செய்யாது. உங்கள் லக்னத்துக்கு யோகரா இருந்தால் பரவாயில்ல, இருந்தாலும் குருவுடைய நகர்வு 12ஆம் இடத்துல. இந்த 12ஆம் இடத்துல 3 நட்சத்திரங்கள், அதாவது மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை, punarpusam, இந்த 3 நட்சத்திரத்தில் இவர் இந்த வருஷம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவார். அதாவது இந்த மே மாதத்துலேருந்து அடுத்த வருஷம் மே மாதம் வரைக்கும். பார்வை பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு 4ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, இந்த 3 இடங்கள்ல குரு பகவானுடைய பார்வை. 8ஆம் இடத்துல குரு பார்க்கறது, அங்கே ராகு இருக்காரு. 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதா? நிறைய மன உளைச்சல்கள், நிறைய மனசு சார்ந்த பிரச்சனைகள், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, வேலை வாய்ப்பு ரீதியாக நிறைய தொல்லைகள், இது எல்லாமே கொடுக்கக்கூடிய இடத்துல ராகு இருக்கு. ஆனால் குரு பார்வை ஒன்றே உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். இப்போ வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு இந்த punarpusam நட்சத்திரக்காரர்களுக்கு. வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணி தோற்று போயிட்டீங்களா, நிறைய தோல்விகளை பார்த்தீங்களா, நிறைய இடம் கிடைக்க மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, நிறைய அவமானப்பட்டிருக்கீங்களா? இப்போது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வேலை ரீதியாக நிறைய அவமானப்பட்டீங்களா? இப்போ வெற்றி வாய்ப்புகள் உண்டு. உடனடியாக ஒரு வேலை கிடைக்கும். வேலையில் நிறைய தடுமாற்றங்கள், அதாவது ஒரு வேலையில் இருக்கிற அந்த வேலையில் வந்து திருப்தி இல்லை எனக்கு, இப்போ திருப்தியாக இருக்கும். இதன் பிறகு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வெளியூர் வெளி தேசம் நீங்கள் பறந்துங்கன்னே இருப்பீங்க, ஏதாவது ஒரு அலைச்சலை கொடுத்துனே இருக்கும். ஆனால் பண வரவுகளை கொடுக்கும். எங்கே போனாலும் சரி பண வரவு கொடுத்துரும் இந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். பேங்க் சேவிங்கெல்லாம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். திருமண ரீதியாக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இப்போ 25 வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், இது வரைக்கும் தடைப்பட்டுச்சு. தடைப்படுறதுக்கான காரணம் உங்கள் லக்னத்துக்கு 6, 8, 12 ஆகிய இடங்களை குரு மறைஞ்சிருந்தாலோ வக்கரமாக இருந்தாலோ 23, 24, 25 வயசுல தடைப்படும். 25 வயசுக்கு மேலே இப்போ 26லேருந்து ஒரு 30 வரைக்கும் இருக்கிறீங்க, உடனடியாக திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும் இந்த குரு. சுப செலவுகளை அதிகமாக வைக்கும். இது மாதிரி திருமண செலவு, திருமண ஏற்பாடுக்கு உண்டான செலவு, இல்லை வரன் பார்க்கக்கூடிய செலவு, ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமான சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். திருமண ரீதியாக திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம், அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து இப்போ சால்வ் ஆகும். டைவர்ஸ் வரைக்கும் போயிருந்தால் கூட பரவாயில்ல, இப்போ கிளியர் ஆகிடும். ஒன்றா சேரக்கூடிய வாய்ப்புகள், சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள், பேசின பேச்சை மாற்றி பேசுவாங்க. அந்த அளவுக்கு மனசு தெளிவாக இருக்கக்கூடிய காலம், தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய காலம். இந்த திருமண ரீதியாக குழந்தைகளுக்கு தேவையான செலவுகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. மருத்துவ செலவு அது மாதிரி நெகட்டிவாலாம் எதுவும் கிடையாது. சுப செலவுகள் அதிகமாக வரும். 12ஆம் இடத்துல குரு இருக்கு அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து ராகு இருக்காரு. அவர் பார்க்கக்கூடிய இடங்கள 2 இடங்கள ராகு இருக்கு. 4ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல ராகுவோட நட்சத்திரம் ராகு இருக்காரு. 8ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல ராகுடைய நட்சத்திரம் இருக்கு. வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். உங்களுக்கே பசங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இது மாதிரி புதன் தசையில் கொடுக்கும். ஒரு சில பேர் புதன் தசையில் நிறைய கஷ்டப்படுவாங்க. ஏன்னா இது அவயோக தசை. மற்றபடி குருவுடைய பலன்கள் மட்டும்தான் நல்ல பலன்கள். அவயோக தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாமே தவிர, புதன் அப்படிங்கிறது கெடுபலன் செய்யக்கூடிய கிரகம். எதை கொடுத்தாலும் தடை தாமதங்களோடு கொடுக்கும். வெற்றி வாய்ப்புகளை கொடுத்தா கூட தடை தாமதங்களோடு கொடுக்கும். ஆனால் குருவுடைய நகர்வுகள் வந்து இந்த வருடத்துல சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். இரண்டாவது திருமணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அபரிவிதமான வளர்ச்சிகளை பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து கடன் அமைப்பு கொடுத்துருக்கும் புதன், இப்போ கடன் குறையும். அது இல்லாத நோய் கொடுத்துருக்கும், நோய் வழக்கு எதுவாக இருந்தாலும் சரி இப்போ கிளியர் ஆகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். தாயாரோட உடல்நிலை இது வரைக்கும் நிறைய மருத்துவ செலவுகளாக எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. அந்த மருத்துவ செலவுகள் கம்மியாகும். எந்த வயதில் இருந்தாலும் சரி படிக்கணும்னு நினைப்பீங்க, மேல் படிப்பு, அந்த மேல் படிப்பு தொடரக்கூடிய காலம்னு சொல்லலாம். வண்டி வாகன சேர்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனத்து மூலிமா பழுதுகள் இருந்தாலும் சரி செலவுகள் அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்கள் கொடுக்கும். 4ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இடம் சார்ந்து லாபம், இடம் வாங்கி போடுறது, ஒரு வீடு கட்டுறது, இது மாதிரியான அமைப்புகளை இந்த குரு பகவான் கொடுக்கும். 6ஆம் இடத்தை குரு பார்க்கறது, அஷ்டம சனியில நிறைய கடன் பட்டிருப்பீங்க, உடல்நிலை தொந்தரவுகளை அனுபவிச்சிருப்பீங்க, இது எல்லாமே கிளியர் ஆகும் இந்த காலகட்டங்களில். தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, தொழில் ரீதியாக வேலைவாய்ப்பு ரீதியாக கடன் பட்டிருப்பீங்க, கடன் வாங்கி ஒரு பொருள் வாங்கியிருப்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த 12ஆம் இடத்துல குரு வர்றது கடன் அமைப்புகளை குறைக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை 6ஆம் இடத்துக்கு இருக்கு. ருணரோக சத்ருஸ்தானம், கடன் வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துக்கு வந்து குருவுடைய பார்வைப்பட்டு தான் அந்த இடம் கிளியர் ஆகும். கடன் இருந்துச்சுன்னா கடன் கிளியர் ஆகும், நோய் இருந்தால் நோய் கிளியர் ஆகும், வழக்கு இருந்துச்சுனாக்கா அந்த வழக்கு கிளியர் ஆகும். ஏன்னா அஷ்டம சனியில் ஏதாவது ஒரு வழக்கு இருக்கும், அவயோக தசைகள் நடந்து வழக்குகள் இருக்கும், இல்லை கடன் இருக்கும், தொழில் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும், எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. 39 வயசுலேருந்து 46 வயசு வரைக்கும் கேது தசை. முயற்சி ஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருந்து முயற்சிகளுக்கு தடை விதிச்சிருக்கும். நீங்கள் எதை எடுத்தாலும் தடங்கள். இதுக்கு முன்னாடி அஷ்டம சனி அப்படி தான் இருந்திருக்குன்னு வச்சிங்களேன். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீடு இல்லை உங்கள் ராசிக்கு பகை கிரகம் அப்படிங்கிற வீடு, அந்த வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கெடுபலன்கள் அதிகமாக இருந்திருக்கும். அப்படி இல்லை ஒரு சில பேருக்கு நல்ல பலன்களே நடந்துட்டு இருந்தாலும் இப்போ நல்ல பலன்கள் மென்மேலும் நடக்கும். கெடுபலன்கள் யாருக்காவது இருந்துச்சு, கடன், நோய், வழக்கு எதனா இருந்துச்சுனாக்கா இப்போ கிளியர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும் இந்த கேது தசையில். 46 வயசுல இருந்து 66 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. மத்தியம வயசுல வரக்கூடிய சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தால் மட்டுமே நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும் இந்த punarpusam நட்சத்திரக்காரர்களுக்கு. 6, 8, 12 இல்லை, ஆனால் இந்த ராசிக்கு நன்மை செய்யாத சுக்கிர பகவான் பெரும்பாலும் முதல் 10 வருஷம் நன்மை செஞ்சால் பின்னாடி 10 வருஷம் கெடுபலன்களை செஞ்சிடும். ஆனால் கடகராசியில் இருக்கக்கூடிய punarpusam நட்சத்திரக்காரர்களுக்கு பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்கும், நல்ல வளர்ச்சிகளை கொடுத்துருக்கும். அதில் அஷ்டம சனி மட்டும்தான் உங்களுக்கு பாதிச்சிருக்குமே தவிர இப்போ அஷ்டம சனி விடுதலை, அந்த விடுதலைக்கு பிறகு கடன் பிரச்சனை இருந்ததுன்னா கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா நோய் நொடி பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. வேலை ரீதியாக நிறைய பாதிப்புகள் கொடுத்துருக்கும், தொழிலாக இருந்தாலும் தொழில் பாதிப்புகளை கொடுத்துருக்கும், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். இப்போ ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருந்தீங்கன்னாக்கா வேலை ரீதியாக வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டங்களில். சுக்கிரதசைங்கிறது கெடுபலன் செய்யக்கூடிய தசையாக இருந்தாலும் குருவுடைய நகர்வுகள் சுபத்துவமாக இருக்குது. வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாமே 4ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சுக்கிரதசையில், ஏன்னா சுக்கிரனோட வீட்டை பார்க்கறது குரு பகவான் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். 8ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறார். இப்போ நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க. இந்த ராகு கொடுக்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல, அசிங்க அவமானம் இது மாதிரி நிறைய கஷ்டங்களை தான் கொடுக்கும் 8ஆம் இடத்துல இருந்துச்சுனாக்கா. அது மாதிரியான கவலைகள் பார்த்தீங்கன்னாக்கா குருவுடைய பார்வை மூலமா நிவர்த்தி, குருவுடைய பார்வை மூலமா நல்ல ஒரு பலன்கள் இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். சுக்கிரதசையில எந்த அளவுக்கு அவமானப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய punarpusam நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் ஒரு வேலையை மாற்றக்கூடிய அமைப்பு, ஒரு இடத்தை மாற்றக்கூடிய அமைப்பு, இப்போ எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியாக ஏற்றம், வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன், இது மாதிரி சம்பள உயர்வு, பண சேமிப்பு இந்த காலகட்டங்களில் உண்டு. கொடுத்த கடன் வர்றது, வாங்கின கடனை கொடுக்க முடியும், ஈஸியாக கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு பண பரிமாற்றம் இந்த காலகட்டங்களில் உண்டு. 66 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் சூரிய தசை, 72 வயசுலேருந்து 82 வயசு வரைக்கும் சந்திர தசை, 82 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளை நான் ஏன் சேர்த்து சொல்கிறேன்னாக்கா ரிப்பீட்டட் வார்த்தை அதிகமாக வரக்கூடாதுன்றதுக்காக. மூன்று தசைகளும் சிறப்பான தசைகள். இந்த கடகராசிக்கு சந்திரன் நன்மை செய்யும், சூரியன் நன்மை செய்யும், செவ்வாய் நன்மை செய்யும். அப்போது இந்த தசைகளில் 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் சுப கடன்களை ஏற்படுத்துவார். ஏற்கனவே கடன் இருந்தது, அந்த கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. இப்போ வருமானம் இல்லைன்னாக்கா வருமானம் வர வைக்கும். நோய் பிரச்சனை இருந்தது, உடல்நிலை தொந்தரவுகள் இருந்தது, மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா அது குறைய ஆரம்பிக்கும். வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த மூன்று தசைகளும் செவ்வாய் மாதிரி கொடுக்கறது எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் முதல் தர யோகாதிபதினா அது செவ்வாய் தான். குரு பகவானையும் சொல்லலாம், ஆனால் 6ஆம் அதிபதியாக வர்றதுனால கடனை கொடுத்துருவார். ஆனால் செவ்வாய் அப்படி கிடையாது. 5 குடையவன் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், தொழிலை கொடுக்கக்கூடியவர். இந்த டைம்ல இந்த மூன்று தசைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். வண்டி வாகன சேர்க்கை, ரொம்ப நாளாக விற்கப்படாத நிலம், விற்கப்படாத ப்ராப்பர்ட்டி, புதுசாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இது மாதிரியான அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும் கடகராசியில் இருக்கக்கூடிய punarpusam நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த punarpusam நட்சத்திரம் அப்படின்னாக்கா 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு, அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் சின்ன வயசுலேருந்து சனி தசை, புதன் தசை, புதன் தசையில கூட நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கேது, சுக்கிரன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவயோக தசைகள். இந்த அவயோக தசைகள் நடக்கக்கூடிய காலத்துல கூட நல்ல ஒரு மாற்றங்களை இந்த punarpusam நட்சத்திரக்காரர்கள் பார்க்கலாம். நன்றி.